மெடிசன்ஸ் எல்லாமே வந்து ஜாயிண்ட் பெயின்ஸை கொஞ்சம் கொஞ்சமாக குறைக்கிறதுக்கு இந்த பிரண்டை நல்லாவே ஹெல்ப் பண்ணும். ஸோ அதை வச்சு இன்றைக்கி நம்ம ஒரு பொடி தான் ரெடி பண்ண போகிறோம். பிரண்டை வந்து நம்ம டெய்லியும் க்ளீன் பண்ணி பண்ணுறது அப்படிங்கிறது ரொம்பவே கஷ்டம். ஸோ இந்த மாதிரி பொடி ரெடி பண்ணி வச்சிட்டோம்னா அதை வந்து நம்ம ரெகுலராக ஃபுட்டில் வந்து சேர்த்துக்க முடியும். பிரண்டை வந்து நம்ம போன்ஸை வந்து ஸ்ட்ரென்தன் பண்ணி ஜாயிண்ட் பெயினை நேச்சுரலாகவே க்யூர் பண்ண ஹெல்ப் பண்ணும். கருப்புளுந்து ஆட் பண்ணியிருக்கேன். அது வந்து rich in calcium and protein. Bone density இருக்கும்ல, அதுக்கு நல்லாவே ஹெல்ப் பண்ணும். கூடயே வந்து நான் கடலைப்பருப்பு கொஞ்சம் எடுத்திருக்கேன். வெள்ளை எள்ளு பார்த்தீங்கன்னா கால்சியமோட பவர் ஹவுஸ் அப்படின்னே சொல்லலாம். சீரகம், மிளகு இதெல்லாமே டைஜஷனுக்கு ஹெல்ப் பண்ணும். அதே மாதிரி இதில் வந்து ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ப்ராப்பர்ட்டியும் இருக்குது. கருவேப்பிலை ஆட் பண்ணியிருக்கேன் கொஞ்சமாக காய வச்சு. அது கூடயே ட்ரைட் கார்லிக்கு, பெருங்காயம், கொஞ்சமாக பிங்க் சால்ட், அதுக்கப்புறம் ஆம்ச்சூர் பவுடர், ட்ரை மேங்கோ பவுடரும் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ இது எல்லாத்தையுமே வந்துட்டு நல்லா ஆற வச்சுட்டு நல்லா மிக்சியில் போட்டு அரைச்சி 2 தடவை வந்து சலிச்சிட்டிங்கன்னா இந்த கன்சிஸ்டன்சி வந்துடும். ஸோ இதை நீங்கள் சாதத்தில் நெய் ஊற்றியும் சாப்பிட்லாம். எங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இட்லி, பொடி இட்லி ரெடி பண்ணி சாப்பிட்றதுக்கு ரொம்பவே பிடிக்கும். ஸோ டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இது உங்களால் ப்ரிப்பேர் பண்ண முடியல, இல்லை பிரண்டை வந்து உங்களுக்கு கிடைக்கல அப்படின்னா நம்ம Fit & Food Tamil வந்துட்டு இது ரெடிமேடாக அவைலபிளாக இருக்குது. நீங்கள் வந்துட்டு பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். கமெண்ட் பண்ணுங்கள், நான் லிங்க் சென்ட் பண்ணுறேன்.